ஆனரபிள் டிப்யூட்டி சேர்மன் ஆஃப் த கமிட்டீஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முதலாவது கூட்டத் தொடரிலே பேசுவதற்கு கிடைத்த வாய்ப்பை இட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவதோடு இந்த சபையில் இருக்கின்ற கௌரவ உறுப்பினர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதேபோன்று இந்த இடத்திலேயே எனது குரலை ஒலிக்கி வைப்பதற்காக ஆதரவை வழங்கிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொண்டு யாழ்ப்பாணம் தேடல் தொகுதியிலே எண்பதாயிரத்தி எண்ணூற்றி முப்பது வாக்காளர்கள் எங்களுக்கு வாக்களித்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வீதமான வாக்காளர்கள் எங்களை வாக்களித்து மூன்று மொத்தம் ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்களே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை இந்த சபைக்கு அனுப்பியிருக்கிறார்கள் அவருடைய நம்பிக்கை நீண்ட காலமாக இந்த நாட்டிலே புரியோடி போயிருக்கின்ற பிரச்சனைகள் காரணமாக விரக்தியுட்டு ஒரு புதிய மாற்றத்தை நோக்கி இந்த மக்கள் எங்கள் மீது தங்களுடைய நம்பிக்கைகளை வைத்து அனுப்பியிருக்கின்றார்கள் எனவே அவருடைய நம்பிக்கை வீண் போகாதவாறு அவளுக்கு நாங்கள் வழங்கிய வாக்குறுதிகளுக்கு அமைய நிச்சயமாக நாங்கள் அந்த மக்களுக்கு சேவை செய்வதற்காக திர சங்கப்பம் போட்டுள்ளோம் உள்நாட்டவர்கள் உள்நாட்டில் ஏற்பட்ட முரண்பாடுகள் கோவிட் தொற்று காரணமாக மற்றும் கடந்த காலங்களிலே நடைபெற்ற ஆட்சியினுடைய ஊழல்கள் மற்றும் தவறுகள் காரணமாக இந்த நாடு மிக மோசமான ஒரு பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்திருந்தது இந்த நாடு படுகுடியிலே வீழ்த்திருந்தது அப்பொழுதுதான் நாங்கள் இந்த ஆட்சியை எடுத்திருக்கின்றோம் அது மக்களுடைய பெரும்பாலான மக்களுடைய நம்பிக்கை இந்த நாட்டிலே புதிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் கடந்த கால தவறலேருந்து நாங்கள் மீண்டு இந்த உலகத்திலே இருக்கிற நாடுகளுக்கு ஒப்பாக இலங்கை நாடும் வர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துக்காக அவர்கள் எங்களை இந்த அரசாங்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள் மிகவும் மோசமாக பாதிப்படைந்த இந்த நாட்டை நாம் மிகவும் நிதானமாகவும் அவதாரத்துடனும் அதே நேரம் இந்த நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்திக் கொண்டு செல்ல வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது அதன் காரணமாகத்தான் நாங்கள் மக்களுடைய தேவைகளை உணர்ந்து மிகவும் சரியான திட்டத்துடன் இந்த நாட்டை நாங்கள் வழிநாட்டி கொண்டிருக்கின்றோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஒப்புடுகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கை ஓரளவுக்கு திருப்தியதாக இருந்தாலும் அதற்காக அரசாங்கம் மட்டுமல்லாது நாங்கள் அனைவரும் ஒரு நீண்ட பயணத்தை செய்ய வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது அதற்காக இந்த நாட்டு மக்கள் அனைவரும் எங்களோடு சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்ற நான் கேட்டுக்கொள்கின்றேன் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த இந்த வேளையிலே நெருக்கடிக்கு காரணமாக இருந்தவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரலில் ஒருதலை பட்சமாக வெளிநாட்டு கடன் பெறுவதை நிறுத்தியிருந்ததோடு நாலு வேட காலத்துக்குள் எட்டு தவணைகளாக இணைப்பெற்ற இருந்த மூன்று பில்லியன் டொலர்கள் வரையிலான நீடிக்கப்பட்ட கடன் வசதிகளை சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைத்தனர் கடந்த காலங்களில் கடன் மறுசீரமைப்பு செயல்பாடுகள் தாமதிப்பு மற்றும் கடினமான தன்மை காரணமாக நாடு மேலதிக செலவை செய்ய வேண்டியிருந்ததோடு மக்கள் மீது அதிக வரிச்சுமையை ஏற்படுத்த வேண்டிய சூழலும் காணப்பட்டது ஊபாராயினும் மக்கள் நலனை கொண்டு இந்த மக்களுக்காக இந்த அரசாங்கம் திரசங்கத்து திருசங்கப்பத்துடன் பயணித்து வருகின்றது அதே நேரம் கடன் மறுசிறப்பு தொடர்பாக அரசாங்கம் பல்வேறு முயற்சிகளை எடுத்துவதுடன் பல மட்டங்களில் இணக்கப்பாடும் கண்டு வருகின்றது நமது நிதி ஸ்திரத்தன்மை மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகளை சுயாதீன மூன்றாம் தரப்பால் பாராட்டப்பட்டதோடு அதே நேரம் அதனுடைய தராதரம் உயர்த்தப்பட்டும் இப்பொழுது காணப்படுகின்றன அதற்காக நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபதாம் தேதி நடைமுறையில் உள்ள பிணை பதிலாக புதிய பிணைமுறிகளை வெளியிடுவதை ஆரம்பித்து அதை வெற்றிகரமாக நிறைவேற்றி வருகின்றோம் அதேபோன்று சிறு மற்றும் நடுத்தர முயற்சிகளை செய்வோருக்கான வசதிகளை ஏற்படுத்தி வருவதுடன் அவர்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக்கொடுத்தும் கொடுத்தும் இந்த அரசாங்கம் வருகின்றது குறைந்த வட்டி விகிதங்கள் மீள செலுத்தும் கால நீடிப்பு கடன் தரப்படுத்தலால் தளர்ப்பு மற்றும் மதிப்பீட்டு சர்ச்சைகளை தீர்க்க வெளிப்படையான பொறிமுறைகளை உருவாக்க அரசாங்க அரசாங்கம் கவனம் செலுத்தி வருகின்றது பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களை அசுவசும திட்டத்திற்கு ஊடாக வழங்கி வருவதோடு அசுவசும திட்டத்துக்கு உட்படாத பிள்ளைகளுக்கும் கல்வியமைச்சினுடைய ஆலோசனைக்கு அமைவாக கொடுப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகின்றது அதேபோன்று போன்று முதியோர் கொடுப்பனவு முதியோர் முதியோருக்கான செலவினை கொடுப்பனவினை அதிகரித்திருக்கின்றது கடந்த காலத்திலே நாட்டில் நிலவிய சாதாரண சூழல் காரணம் அசாதாரண சூழல் காரணமாக நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வடக்கு மாகாணம் பல நெருக்கடிகளை சந்தித்ததுடன் பாரிய பின்னடைவுகளையும் ஏற்படுத்தியிருந்தன அதன் காரணமாக மக்கள் நாட்டின் மீது நம்பிக்கை இழந்து பலரும் வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டிய நிலை உருவாகியிருந்தது இதன் மூலம் புத்திசாலிகளும் வெளியேறியமை நாட்டுக்கு பெருமளவில் பொருளாதார ரீதியாக பின்னடைவை தந்தது அதேபோன்று பலரும் தொழில் வாய்ப்பை இழந்ததுடன் வாழ்வதற்கு மிகவும் கஷ்டமான சூழலுக்கு தள்ளப்பட்டார்கள் பல தொழில் முயற்சிகள் தொழிற்பேட்டைகள் போன்றவனையும் மோசமாக பாதிப்படைந்திருந்தன யாழ்ப்பாண மாவட்டத்திலே கிட்டத்தட்ட இருபத்தொள்ளாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறு குடும்பங்களைச் சேர்ந்த தொன்னூற்றி இரண்டாயிரம் மீனவர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள் அவர்கள் தற்போது தற்போதைய சூழலில் பல்வேறு நெருக்கடிகளையும் சந்தித்து வந்தார்கள் எனவே சிறந்த பொருளாதாரத்தை கட்டி வளர்த்து இலங்கையை முன்னேற்ற பாதையிலே கொண்டு செல்வதற்கு இந்த அரசாங்கம் அரசாங்கம் பூண்டுள்ளது அதேபோன்று வடக்கிலே அதிகமாக போதை பாவனை கசிப்பு உற்பத்தி மற்றும் அவருடைய வியாபாரங்கள் கிராமிய அளவிலே குறிப்பாக விவசாயம் மீன்பிடி தொழிலை செய்யும் பிரதேசங்களிலே வீதிகள் முற்றாக சிதவிடைந்து காணப்படுகின்றன சட்ட விதிமுறைகளை தாண்டி கண்ணகர வாகனங்களுடைய பயன்பாடுகள் காரணமாக மிக மோசமான நிலைகளை மக்கள் எதிர்நோக்கி வருகின்றார்கள் வடமராட்சி கிழக்கு கண்டாவளை பிரதேசத்தினுடைய பகுதிகள் புனேரியனுடைய முக்கம்பன் பகுதி தீவக பகுதிகள் போன்ற முற்றான அபிவிருத்தி இல்லாமல் போக்குவரத்து வசதிகள் இல்லாமல் புறக்கணிக்கப்பட்ட பிரதேசங்களாக இவை காணப்படுகின்ற அரச நிறுவனங்களில் சேவை செய் சேவை படை செல்கின்ற மக்கள் அலக்களிக்கப்படுகின்றனர் நீண்ட நேரங்கள் அந்த அலுவலகங்களிலே மக்கள் தேங்கி சூழல் ஒன்று காணப்படுகின்ற காரணமாகவும் மக்கள் தொழிலுக்கு செல்வதிலே அல்ல பொருளாதாரத்தை வளர்ப்பதிலே பின்னடைவை கண்டு வருகின்றார்கள் அதேபோன்று வெள்ள பாதிப்புகள் காரணமாக ஒரு வருடமும் அந்த எங்கள் இடங்களிலே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அவருடைய காணிகளுக்கு தொடர்ச்சியாக வெள்ள நீர் காணப்படுவதன் காரணமாகவும் மக்கள் பல அவதிகளை பெற்று வருகின்றார்கள் கிராமப்புற மக்கள் குறிப்பாக வங்கி வங்கி வசதிகள் மற்றும் போக்குவரத்துகள் வசதிகள் தொலைத்தொடர்பு சாதன வசதிகள் இல்லாமையால் மக்கள் கிராமப்புறங்களிலே பெருமளவிலான பாதிப்பை ஏற்படுத்தி வருகின்றார்கள் குறிப்பாக நகரப்புறங்களிலே வாழுகின்ற மக்கள் நல்ல சேவையை பெற்றுக்கொள்கின்ற போதும் கடகடந்து வாழுகின்ற அல்லது கிராமிய புறங்களிலே வாழுகின்ற மக்கள் அவருடைய சேவையை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தது அதற்கு காரணம் கடந்த காலங்களிலே முன்னெடுக்கப்பட்ட தவறான ஆட்சி முறை மற்ற நிர்வாகங்கள் காரணமாகவே மக்கள் இவ்வாறா நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்து கொடுத்து வருகின்றார்கள் அதேபோன்று நீண்ட காலமாக அரச நிறுவனங்களிலே பல அதிகாரிகள் இடமாற்றங்கள் இல்லாமல் இருந்து வருவதும் பல்வேறு அசௌரியங்களை மக்களுக்கு ஏற்படுத்தி வருகின்றது கடந்த காலங்களிலே அறிமுகப்படுத்தப்பட்ட கல்வி கொள்கைகள் காரணமாக வடக்கில் பல பாடசாலைகள் மிக குறைந்த பிள்ளைகளுடன் இயங்கி வருவதோடு பல பாடசாலைகள் மூடப்பட வேண்டிய அபாய நிலையிலேயுமே காணப்படுகின்றன அதன் காரணமாக ஆசிரிய வளங்கள் அரச வளங்கள் என்பன வீணடிக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்கள் ஏராளமாக காணப்படுகின்றன நகரப்புற பாடசாலைகளுக்கு செல்கின்ற மாணவர்கள் கிராமப்புற பாடசாலைகளில் செல்வதில்லை அதனால் மிகவும் சொற்ப அளவிலே சுவர்களை பார்த்து கற்பிக்கக்கூடிய நிலையில் தான் ஆசைகள் காணப்படுகின்ற நிலைமை மிக மோசமாக காணப்படுகின்றது அதேபோன்று வடக்கிலே சட்டவிரோத விரோத மரக்கடத்தல்கள் மணல் கனிம மனு கனிம பொருட்களினுடைய கடத்தல் காரணமாக எங்களுடைய நிலம் அழிவடைகின்ற நிலைமை காணப்படுகின்றது எனவே எங்களுடைய அரசாங்கத்திலே அது சம்பந்தமாக நாங்கள் மிகுந்த கவனம் செலுத்தி அதை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று இந்தியத்தை கேட்டுக்கொண்டு மேய்ச்சல் தரைகளாக காணப்படுகின்ற பல நிலங்கள் சட்டவிரோதமாக வேறு தொழிலுக்கு பயன்படுத்தப்படுவதால் விலங்கு வேளாண்மை பாதிக்கப்பட்டு காணப்படுகின்றன நெற்களஞ்சிய சாலைகள் போதிய அளவிலே காணப்படாமை நெல்கள் நெல்லை உலர விடுகின்ற இயந்திரங்களுடைய பற்றாக்குறை அரிசி கொள்வனவுகளுக்கு உரிய விலைகள் செய்யப்படாமை காரணமாகவும் நெல் உற்பத்தியிலே பாரிய வீழ்ச்சிகள் காணப்படுகின்றது அதேபோன்று போன்று துறையிலே பல்வேறு சவால்கள் நெருக்கடிகளும் காணப்படுகின்ற மிக குறைந்த வேதனத்திலே இந்த ஆசைகள் கற்பிக்கின்றார்கள் அதோடு ஒவ்வொரு நாளும் எங்களிடம் தொடர்ந்து முறையிட்டு தங்களுடைய வேதனங்களை வேத்துமாறு கேட்டுக்கொள்கின்றார்கள் அதே போன்று மாட்ட முறையான ஒரு இதை பின்பற்ற வேண்டும் So, I would like to uh, point out the uh, six key uh, areas of the focus, uh, uh, focus uh, for the north. The northern region, uh, with its uh, five districts, holds significant potential for development. Its prosperity uh, should include sustainable growth, reconciliation, and strengthening the communities that have endured decades of conflict. I urge the government to focus on six. Uh, key, key areas. First one is infrastructure of the uh, development, second one economic empowerment, third one the youth unemployment, and the fourth one environmental uh, sustainability, safe tourism. The northern uh, Sri Lanka is a home to over 26 tourism sites each rich in the history and culture. The region should prepare to welcome at least 1 million tourists by 2025. Expanding tourism infrastructure with 5,000 new local rooms, including flights and uh, ferry services to destinations, and also national reconciliations. After decades of the conflict, national reconciliation in the north is essential. Is strengthening coexistence committees, communities, rehabilitating more affected communities, and addressing the needs of those infected by the conflict are all critical. And, uh, Honorable Deputy Chairman of the Committees, this is not uh, merely a call to support Northern Sri Lanka, but a call to invest in the future of our entire nation. A united, equitable, and prosperous Sri Lanka will only emerge if every region and community is unlifted. Let us work together across party lines to ensure that Northern Sri Lanka achieves its rightful place in our shared future. Thank you.